என்னுடைய மகளுக்கு, என் மகள் பிறந்த பொழுது அவளுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு காண்பித்தார். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்தில் களிப்பு உண்டாகும். அப்போ அந்த வசனத்தை காண்பித்த பொழுது அந்த களிப்பு என்ற வார்த்தைக்கு ரீனா என்று கிரேக்கில் எழுதப்பட்டிருந்தது அந்த பைபிளில். அப்போ நான் நினச்சேன், ரீனான்னு பெயர் வைக்கலாம், அப்போ ட்ரினிட்டா ரீனான்னு பெயர் வைக்கலாம், திரித்துவ தேவன் கொடுத்த ஒரு சந்தோஷத்தின் மகள் என்று பெயரை வச்சாச்சு. அப்புறம் தான் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவள் பிறந்து கொஞ்ச நாளையில் என்னுடைய நாடி துடிப்பு குறைந்து போய்விட்டது, எனக்கு ரொம்ப பலவீனமாகிவிட்டது, என்னால் என்னுடைய பிள்ளையை தூக்க முடியாது, அவளுக்கு ஒரு வேலையும் செய்ய முடியாது, ரொம்ப மிகுந்த கஷ்டம், ரொம்ப வேதனை. அந்த கஷ்டங்கள் வெளியே நான் போகும்போது தான் திரும்ப ஒரு நாள் இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்தில் களிப்புண்டாகுங்கிறதுக்கு அந்த வார்த்தைக்கு மீனிங்கே அப்பதான் புரிஞ்சுது. ஏனென்றால் ஆரம்பத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் அதன் பிறகு கர்த்தர் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தார். ஆமேன், ஹல்லேலூயா. உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பம் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் கடந்து போவது போல இருக்கலாம். என்றைக்கு என்னுடைய வாழ்க்கை மாறும், என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் வரும், எனக்கென்று ஆண்டவர் எப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காகவே கர்த்தர் இந்த பைபிள் ஸ்டடியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே நமக்கென்று ஒரு காலை பிறக்க தான் போகிறது. ஆமேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, விடிவு காலம் நல்லா தான் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்னு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு ஒரே நம்பிக்கை, நம்முடைய ஆண்டவர் நமக்காக ஒரு வழியை திறப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் சந்தோஷமாய் மாற்றக்கூடிய ஒரு அதிகாலை நமக்கு உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆமேன்.